ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டிசம்பர் 2ஆம் தேதி. இங்கே பாண்டிச்சேரியில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து மழை எல்லாமே நின்றுச்சுங்க. ஆனால் இன்னும் வந்து பவர் எல்லாம் இன்னும் வந்து வராமல் இருக்குது. மொபைலில் இருக்கிற கொஞ்சம் சார்ஜை வச்சு தான் நான் வந்து எபிசோட் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். மெயினாக வந்து சரி நாங்கள் இங்கே சேஃபாக இருக்கோம் அப்படின்றத உங்களுக்கு வந்து தெரியப்படுத்தணும் அப்படின்ற ஒரு ரீசனுக்காகவே தான் வந்துட்டு இந்த வீடியோ. இப்போ பார்த்தீங்கன்னா பாக்யலட்சுமியில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு ராதிகா வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. ஆனால் பாட்டி வந்து அவங்கள பார்க்குறதுக்கு அலோவ் பண்ணுறதில்ல. அதுக்கப்புறம் பாக்யா போய் ராதிகாவை கூட்டிகிட்டு வராங்க. எழில்கிட்ட சொல்லி பாட்டியை வந்து கேண்டீனுக்கு கூட்டிகிட்டு போக சொல்லிட்டு ராதிகா வந்து கூட்டிகிட்டு வந்து பார்க்க விடுறாங்க கோபியை. ராதிகா வந்து வெளியில் நின்று பார்த்துட்டு கோபி கோபின்னு அழறாங்க. பாக்யாவுக்கு சமாதானம் சொல்லணும்னு தோணுது, இருந்தாலும் அவங்க வந்து அமைதியாக இருக்காங்க. செழியன்ட்டையும் கஞ்சாடை காட்டுறாங்க, விடுடா அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் இவங்க இங்கே நின்றுட்டு இருக்கிறத பாட்டி வந்து பார்த்துடுறாங்க. இதுக்கு தான் என்னை வந்து கேண்டீன் கூட்டிகிட்டு போனியா அப்படின்ட்டு விறுவிறுன்னு பாட்டி வந்து வராங்க. ஏய், நான் தான் உன்னை இங்கேருந்து கிளம்புன்னு சொன்னல, நீ இன்னும் கிளம்பலையா? என்ன பாக்யா இதெல்லாம் உன்னோட வேலையா? அதுக்காக தான் உன் பையன் கூட வந்து என்ன காஃபி குடிக்க சொல்லி அனுப்பிச்சு வச்சியா அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை இருக்கட்டும் அத்தை, விடுங்க அத்தை அப்படின்றாங்க பாக்யா. நீ பேசாம இரு, இதோ பாரு, உன்னாலையும் உங்கள் அம்மாவாலையும் தான் என் பையன் வந்து இந்த நிலைமைக்கு வந்து வந்திருக்கான். இதுக்கப்புறமும் அவனை வந்து நிம்மதியாக இருக்கவே விட மாட்டியா? பேசாமல் இங்கேருந்து கிளம்பு, அவ்வளோதான். நான் வந்து அவங்க அம்மா, எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது அவன் மேலே, நான் சொல்கிறேன் நீ கிளம்பு அப்படின்றாங்க. உடனே ராதிகா வந்து முடியாது, நான் உங்களோட ஒய்ஃபு, நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ பொண்டாட்டி, பெரிய பொண்டாட்டி, அதனால தான் நான் அவனை இங்கே வந்து கூட்டிகிட்டு வந்து படுக்க வச்சிருக்கேன். அவன் எங்கள் வீட்டில் இருந்த வரைக்கும் நிம்மதியாக சந்தோஷமாக நல்லா இருந்தா. ஆனால் அவனோட வாழ்க்கையில் எப்போ வந்து ஒரு அழகான கூட்டில் கல் எரிஞ்ச மாதிரி நீ வந்து எரிஞ்சியோ அத்தோட முடிஞ்சது. எங்கள் வாழ்க்கையவே எல்லாமே அப்படியே புரட்டி போட்டாச்சு. அதெல்லாம் உனக்கு பத்தலைன்னு சொல்லிட்டு இப்போ என் பையன் வந்து இங்கே படுத்துட்டு இருக்கிறது கூட பார்க்க உன்னால் வந்து முடியலல்ல, என்ன அவனுக்கு வந்து இன்னும் ஏதாவது பெருசாக ஆகணும்னு நினச்சிட்டு இருக்கே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து திட்டுறாங்க. அதுக்கப்புறமும் ராதிகா வந்து அமைதியாக கொஞ்சம் தூரம் தள்ளி போய் நின்னுடுறாங்க. பாட்டி வந்து முறைச்சிட்டே இருக்காங்க, ஆனால் ராதிகா அங்கே தான் இருக்காங்க. அப்போ பார்த்து கரெக்டாக வந்து நர்ஸுங்க உள்ளேருந்து வராங்க. வந்துட்டு இங்கே இத்தனை பேர்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே ராதிகா வந்து சொல்கிறாங்க, நான் வந்து டாக்டரை பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எதுக்கு டாக்டரை பார்க்கணும் அப்படிங்கும்போது, இல்லை கோபியோட ஹெல்த் கண்டிஷன் பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கும்போது, அதுக்கு தான் அவங்க ஃபேமிலி இருக்காங்க, அவங்க ஒய்ஃப் எல்லாம் இருக்காங்க, நீங்கள் அவங்கக்கிட்டேயே கேட்டு தெரிஞ்சுக்கலாமே, நீங்கள் எதுக்கு தனியாக வேற போய் டாக்டரை பார்க்கணும், அந்த மாதிரி விசிட்டர்ஸ்லாம் வந்து டாக்டர் வந்து பார்க்க மாட்டார், பேஷண்ட் டீட்டெயில்ஸ்லாம் சொல்ல மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நர்ஸ் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் உள்ளேருந்து இன்னொரு நர்ஸ் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க ப்ரிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுக்குறாங்க, இந்த மாதிரி இந்த மெடிசன்ஸ்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராதிகாட்ட கொடுக்கும்போது, இவங்க கிட்ட ஏன் கொடுக்குறீங்க, அவங்க தான் அவங்களோட ஒய்ஃபு, அவங்க கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே ஷாக் ஆகி போயிடுது ராதிகாக்கு. என்ன ராதிகா, கர்மா is a boomerang அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணுதா? அதுதாங்க இப்போ வந்து நடந்துட்டு இருக்கு. ஏன்னா கோபிக்கு அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் படுத்துட்டு இருந்தப்போ ஒய்ஃப்ன்ற இடத்துல சைன் பண்ணது ராதிகா. அப்போ பாக்யா இருக்கும்போதே ஒய்ஃபு ஒய்ஃப்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் இவங்க தான் வந்து கூட இருந்துட்டு இருந்தாங்க. அதை பார்த்து உடஞ்சி போய் தான் அப்புறம் பாக்யாக்கு எல்லா உண்மையும் தெரிய வந்தது.
ரெண்டு பேரும் பிரிஞ்சது, டைவர்ஸ் ஆனது எல்லாமே நடந்தது இல்லையா? இப்போ பார்த்தீங்கன்னா அது அப்படியே ராதிகாவுக்கு வந்து ரிப்பீட் ஆகுது. அதுக்கப்புறம் அதை வந்து ராதிகாவால் பொறுத்துக்கவே முடியல, ஏற்றுக்கவே முடியல. ஆனால் இப்போ வந்து டைரக்டர் வந்து ராதிகாவை ஒரு பரிதாபமான சூழ்நிலையில ஏன் காட்டுறாருன்னு தான் தெரியல. அப்போது உங்களுக்கு வந்தால் மட்டும் ரத்தம், பாக்யாவுக்கு வந்தால் தக்காளி சட்னி, அப்படி தானே ராதிகா? என்னதான் டைரக்டரும் ரைட்டரும் ராதிகாவை வந்து ஒரு பரிதாபமான சூழ்நிலைக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தாலும் நம்மளால கண்டிப்பாக அதை ஏற்றுக்கவே முடியல. ஏன்னா இவங்களுமே சேர்ந்து பாக்யாவை எத்தனையோ விஷயத்தில் வந்து கஷ்டப்படுத்திருக்காங்க. இப்போ இவங்க வந்து லோன்லியாக இருக்காங்க, லோன்லியாக ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்றதுக்காகலாம் நம்ம வந்து அதெல்லாம் வந்து இது பண்ண முடியாது இல்லையா? இப்போ பார்த்தீங்கன்னா பாக்யா வந்து தயங்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்தாங்க மேடம் வாங்குங்க அப்படின்னு சொல்லி சொன்னதும் பாக்யாவும் அதை வாங்கிடுறாங்க. வாங்கி டக்குன்னு செழியன்ட்ட வந்து கொடுத்துட்றாங்க. செழியன் போயிட்டு அந்த மருந்தெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. அப்புறம் அந்த சிஸ்டர் வந்து அந்த பக்கம் போகிறாங்க. போனதும் அவங்க பின்னாடியே போயிட்டு வந்து உங்களுக்கு வந்து யார் பாக்யா தான் கோபியோட ஒய்ஃப்னு சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நேற்று அவங்க தான் அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்தப்போ கூட்டிகிட்டு வந்து அட்மிட் பண்ணாங்க. அட்மிட் கார்ட்லேயும் அவங்க தான் ஒய்ஃப்னு சொல்லிட்டு சைன் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ வந்து நடந்ததை சொல்லும் போது எழிலும் பாக்யாவும் அங்கே இருக்காங்க. மேடம் சைன் பண்ணுங்க, ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கணும் அப்படிங்கும்போது எழில் நான் எப்படா சைன் பண்ண முடியும் வந்து என்ன அப்படின்னு ஃபஸ்ட்டு பாக்யா வந்து தயங்குறாங்க. தயங்கும் போது அதுக்கப்புறம் மேடம் டைம் ஆகிட்டே இருக்குது, அவரோட உயிரை காப்பாற்றணும், ஃபஸ்ட்டு சைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ எழில் தான் வந்து சொல்கிறாங்க, அம்மா இப்போ வந்து அவரோட உயிர் தான் முக்கியம், இப்போல்லாம் இதெல்லாம் யோசிக்கிறதுக்கு டைம் இல்லை, நீ முதல்ல சைன் பண்ணுமா, அவங்க ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கட்டும் அப்படின்ட்டு எழில் வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் தான் பாக்யா வந்து சைன் பண்ணுறாங்க. நடந்த இந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. சொன்னதுமே அது வேற இன்னும் ராதிகாவுக்கு வந்து ஹர்ட் ஆகிடுது. அப்படியே உடஞ்சி போய் வந்து நின்னுடுறாங்க. அப்போ வந்து பாட்டி வந்து அங்கேருந்து பார்த்துட்டே இருக்காங்க. ராதிகா வந்து வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க. உடனே பாட்டி வந்து போகிறாங்க. போயிட்டு நான் உன்னை கிளம்புன்னு சொன்னல, இன்னும் கிளம்பாம ஏன் இங்கே நின்றுட்டு இருக்க, அதோ பாரு நான் கோவப்படாமல் பொறுமையாகவே வந்து சொல்கிறேன், அவன் இந்த நிலைமையில வந்து படுத்திருக்கான்னா அது காரணமே நீ வந்து இத்தனை நாள் கொடுத்துட்டு இருந்த டார்ச்சர் தான். இப்போ அவன் உயிரோடையாவது இருக்க வேண்டாமா, அதனால தான் நான் சொல்கிறேன் கிளம்பு முதல்ல. அவன் கண்ணை திறக்கும் போது நீ வந்து இங்கே இருக்கக்கூடாது, உன்னை பார்த்தா அவன் மறுபடியும் வந்து டென்ஷன் ஆவான், இதெல்லாம் தேவையா, முதல்ல அவனுக்கு வந்து எல்லாமே சரியாகணும், முதல்ல கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு ராதிகாவை அங்கே நிற்கவே விட மாட்டேன்றாங்க பாட்டி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிஸ்டர் வேற வந்து விசிட்டர்னு சொல்லிட்டாங்களா, அதையே திரும்ப திரும்ப நினச்சிட்டு இருக்காங்க, நம்மளை போய் விசிட்டர்னு சொல்லிட்டாங்களே விசிட்டர்னு சொல்லிட்டாங்களேன்ட்டு. அதுக்கப்புறம் ராதிகா வந்து அங்கேருந்து மெல்லமாக நடந்து போகிறாங்க. உடனே வந்து நம்ம பாக்யா இருக்காங்கல்ல, தங்கமான மனசு பாக்யா, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மனசே கேட்கல. ஆனால் அவங்க அங்கேருந்து கிளம்புறத பார்த்துட்டு பாட்டி வந்து முறைச்சிட்டு பேசாமல் இருக்காங்க. இந்த பாக்யா சும்மா இல்லாமல் அவங்க அப்படியே பின்னாடியே போகிறாங்க. வெளியில வந்து நின்றுட்டு விசிட்டர்னு சொல்லிட்டாங்கல்ல சிஸ்டர், அதை நினச்சி நினச்சி அழுதுட்டு இருக்காங்க ராதிகா. உடனே பாக்யா வந்து வராங்க. ஒரு நிமிஷம் அத்தை சொன்னதெல்லாம் நீங்கள் எதுவும் மனசில் வந்து இது பண்ணிக்காதீங்க, அவங்க இந்த மாதிரி பேசுறதெல்லாம் புதுசு இல்லைல்ல, நீங்கள் ஏன் கிளம்புறீங்க, நீங்கள் இங்கேயே இருங்க, நீங்கள் இங்கே தான் இருக்கணும் அப்படின்ட்டு பாக்யா வந்து சொல்கிறாங்க. விசிட்டருக்கெல்லாம் இங்கே என்ன வேலை, அதுதான் வந்து அவங்க குடும்பமே இருக்கே, நீங்கள்லாம் தானே அவங்களோட ஃபேமிலி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஐயோ அப்படியெல்லாம் கிடையாதுங்க, அப்போது இருந்த சுச்சுவேஷனுக்கு நான் வந்து அவங்களை இங்கே கூட்டிகிட்டு வந்து அட்மிட் பண்ண வேண்டியதாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ கோபி வந்து உங்களுக்கு தான் ஃபோன் பண்ணார் அப்படிதானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இந்த இடத்துல கூட எப்படி கேட்குறாங்க பாருங்க ராதிகா. உடனே அதுக்கு பாக்யா வந்து சொல்கிறாங்க, ஆமாங்க அவர் ஃபஸ்ட்டு எனக்கு ஃபோன் பண்ணார், நான் ஒரு தடவை ஃபஸ்ட்டு ஃபோன் எடுக்கல, அதுக்கப்புறம் ஒரு வாய்ஸ் நோட் வந்து அனுப்புனார், இந்த மாதிரி எனக்கு வந்து ரொம்ப உடம்புக்கு வந்து முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுன்னு சொன்னதுக்கப்புறம் தான் நான் வந்து ஃபோனே எடுத்தேன். அது கூட ஃபஸ்ட்டு வந்து அவர் எனக்கு ஃபோன் பண்ணலைங்க, அவர் எல்லாருக்குமே கால் பண்ணி பார்த்துட்டு யாருமே எடுக்கலன்ற பட்சத்தில் தான் வந்து அவர் வந்து ஃபோனை வந்து எனக்கு கால் பண்ணியிருக்காரு. அப்போ கூட அவருக்கு வந்து கால் எனக்கு பண்ணி இந்த மாதிரி உடம்பு சரியில்லைன்னு சொன்னதும் உடனே நான் வந்து உங்களுக்கு கால் பண்ணேன், உங்களோட மொபைல் தான் வந்து ஸ்விட்ச் ஆஃபாக இருந்தது, உங்கள் வீட்டுக்கு வந்தும் நான் வந்து பெல் அடித்தேன், அப்போ வீட்டில் வந்து யாருமே இல்லாத மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் தான் இந்த எமர்ஜென்சி சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்டு நான் வந்து போயிட்டு அவரை கூட்டிகிட்டு வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணேன். எப்படி இருந்தாலும் இந்த விஷயத்த உங்களுக்கு தான் இன்ஃபார்ம் பண்ணணும்னு எனக்கு தெரியாதா, நான் உங்களை காண்டாக்ட் பண்ண எவ்வளவோ ட்ரை பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அப்போது இப்போ நீங்கள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்துட்டீங்கல்ல, நீங்கள் எல்லாரும் இப்போ ஒரு ஃபேமிலி ஆயிட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. செல்வி வந்து வந்துடுறாங்க. செல்வி வந்து இந்த ராதிகா பேசுறதெல்லாம் அப்படியே பார்த்துட்டே தான் இருக்காங்க செல்வி. அப்போ வந்து ராதிகா வந்து சொல்கிறாங்க, இப்போ நீங்கள் எல்லாரும் ஒரு ஃபேமிலி, நான் தான் தனியாயிட்டேன், எனக்கு தான் இப்போ யாரும் இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப பரிதாபமாக முகத்தை வச்சுட்டு டைலாக் பேசிட்டு ராதிகா வந்து கிளம்பி போகிறாங்க. அக்கா என்னவா அப்படின்னு சொல்லும் போது, இல்லை செல்வி அத்தை வந்து ரொம்ப திட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இத்தனைக்கும் பாக்யா வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கும் போது அத்தை பேசுறதெல்லாம் நீங்கள் எடுத்துக்காதீங்க, அவங்க ஏதோ கோவத்தில் மனசு வருத்தத்தில் பேசுகிறாங்கலாம் சொல்கிறாங்க. ஆனால் இப்போ வந்து அவங்கள ராதிகாவுக்கு என்ன ஒரு பெரிய வருத்தம்னா, அவங்கள வந்து விசிட்டர்னு சொல்லிட்டாங்க, இப்போ இந்த கூட்டம் வந்து ஒன்று கூடிடுச்சு, நம்மளை விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதே மாதிரி ஒரு சூழ்நிலையில தானே பாக்யா வந்து இருந்தாங்க. என்ன அப்போ வந்து ஃபேமிலி வந்து பின்னாடி நின்றுச்சு, பாக்யாவுக்கு ஃபுல் சப்போர்ட்டாக வந்து நின்னாங்க. இப்போ ராதிகா வந்து இப்போ அந்த சூழ்நிலை, இப்போ கோபி கண்ணை திறந்தாலுமே ராதிகாவை பார்த்ததும் ராதிகா டார்லிங் பேபி அப்படின்னு தான் போவார் இல்லையா? அது வந்து என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அதுக்கப்புறம் செல்வி வந்து சொல்கிறாங்க, ஏன்க்கா உன் மாமியார் பேசுறதுல நான் புதுசா இல்லை ராதிகா திட்டு வாங்குறது என்ன புதுசா, நீ என்ன அதுக்கு போய் இவ்வளோ ஃபீல் பண்ணிட்டு இருக்க, நீ பேசாமல் உள்ள வாக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை செல்வி இருந்தாலும் அத்தை அந்த மாதிரி பேசியிருக்க கூடாது அப்படின்றாங்க. அக்கா நீ வாக்கா, முதல்ல கோபி சார் எப்படி இருக்காங்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு செல்வி வந்து உள்ளே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பாக்யா வந்து ராதிகாக்காக ஃபீல் பண்ணி உக்காந்துட்டு இருக்காங்களா. அப்போ வந்து செல்வி வந்து வராங்க. என்னக்கா நீ இன்னும் அந்த மேடம் பேசிட்டு போனதையே யோசிச்சுட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை அவங்க பாவம் அப்படின்னு சொல்லும்போது, என்னக்கா பாவம், நீ கொஞ்சம் பேசாமல் இருக்கா, இப்போ மட்டும் என்ன, இப்போ பாரு அம்மா வந்து என்னதான் வந்து நீ எப்படி தாங்கு தாங்குன்னு தாங்கினாலும் இப்போ அவங்க பையனுக்கு ஒன்றுன்னதும் அப்படியே மாறிட்டாங்களா, உன்னை எப்படியாவது அழிச்சே தீரணும்னு கோபி சார் குறியா இருந்தாரு. ஆனால் நீ வந்து அவருக்கு ஒரு பிரச்சனைனா தான் உயிரை காப்பாத்திட்ட, ஆனால் நாளைக்கே நீ வந்து அவருக்கு ஏதாவது எதிராக ஒரு வார்த்தை பேசி பாரு, உடனே அம்மா செழியன் தம்பி இனியா பாப்பா எல்லாம் வந்து கோபி சார் கூட போய் நின்றுவாங்க. இதுதான்க்கா மனுஷங்க, இதுதான் யதார்த்தம், முதல்ல நீ வந்து அதை புரிஞ்சுக்கோ, எல்லாருக்காகவும் வருத்தப்பட்டு உக்காந்துட்டு இருக்காது அப்படின்ட்டு செல்வி வந்து நல்லா தான் புத்திமதி சொல்றாங்க பாக்யாக்கு. அதோட இன்னைக்கு எபிசோட முடிச்சிருக்காங்க. ஸோ தொடர்ந்து அடுத்தது என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.